Hi friends, welcome to our channel. எல்லா
நியூ இயர் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நியூ காலண்டர்லாம் வந்திருக்கோம். அதனால பழைய காலண்டர்லாம் நம்ம வந்து அப்படி அப்படியே தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடுற இந்த மாதிரி காலண்டர் வந்து நம்மளுக்கு ரொம்பவே நிறைய விஷயத்துக்கு வந்து யூஸ் ஆகும். நம்ம வந்து அது எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறதுன்றது இந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆல்ரெடி நம்ம வந்துட்டு பார்ட் 1 வீடியோ போன வருஷமும் வந்துட்டு வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். அந்த வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வந்து கிடைக்கும். நம்ம
தூக்கி போடுற காலண்டரில் நம்மளுக்கு இந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கும் போது நம்ம ஏன் தூக்கி போடணும், ரீயூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய ரீயூஸ் ஐடியாஸ் போட்டிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் அதையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி பெரிய சைஸ் காலண்டர் தான் நான் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா அப்படியே ஃப்ரேம் மாதிரியே இருக்கும். நம்ம ஃபோட்டோ ஃப்ரேம் எடுத்தோம்னா எப்படி இருக்கும் பார்த்திங்களா, அதே மாதிரி இருக்கும். பின்னாடி வந்துட்டு ஹூக்கும் பார்த்திங்கன்னா அதே சேம் செட்டப்லேயே இருக்கும். இதை வந்து நம்ம கட் பண்ணியோ எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. அதனால் இது இப்படியே வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ அதுக்கு ஃபுல்லாமே இந்த மாதிரி A4 sheet வந்து ஒயிட் கலர் ஒட்டி நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்கேலை யூஸ் பண்ணி நான் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்துட்டு ஒரு லைன் போட்டுக்கிட்டேன். ஒரு 5 லைன்ஸ் வர மாதிரி, 5 பார்ட்டிஷன் வர மாதிரி நம்ம வந்துட்டு இந்த மாதிரி லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து லைன் போட்டு எடுத்தாச்சு. இப்போ உங்களுக்கு எந்த மாதிரி வந்துட்டு வித்து வேணுமோ அதை தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு மாடலுக்காக செஞ்சு காட்டுறேன். இப்போ வந்து அதில் 1 2 3 வந்துட்டு நான் 50 வரைக்கும் எழுதியிருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் குட்டி குட்டியாக எழுதி கூட நீங்கள் வந்துட்டு 100 வரைக்கும் கூட நீங்கள் எழுதி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு இதுக்காக நான் வந்து இதுக்கு உங்கள்கிட்ட செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் 50 வரைக்கும் தான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ மார்க்கரில் இல்லைன்னா ஸ்கெட்சில் நீங்கள் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்ஸ் இதில் யூஸ் பண்ணுறதுனால நான் வந்து பென்சிலில் எழுதி காமிக்கிறேன். இப்போ நீங்கள் அப்படியே வந்து வால் ஹேங் பண்ணி பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஈஸியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம எழுதுனதை வந்து அழைச்சிட்டு நான் அதே பேப்பரே அப்படியே ஒட்டின மாதிரியே அந்த ஃப்ரேமை எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஞாபகமாக இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் நம்ம எடுத்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோஸ்லாம் நான் எடுத்துக்கிறேன். எடுத்து இதில் வந்து நம்ம மெர்ஜாகி நம்ம ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் நம்மளே வந்துட்டு கம்ப்யூட்டரில் கொடுத்து வாங்குவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஃபோட்டோ தான் நம்ம இப்போ வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து ஒன்று பார்த்திங்கன்னா ஹரிசாண்டலாகவும் ஒன்று வந்து வெர்டிக்கலாகவும் இருக்கும். அதனால வந்து அதுக்கு அப்படி தகுந்த மாதிரி கேப்புக்கு தகுந்த மாதிரி நான் வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். அரேஞ்ச் பண்ணிவிட்டு பேக் சைடில் வந்து ஃபெவி பாண்டு போட்டு நான் வந்து ஒட்டிக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட எந்த க்ளூ இருக்கோ அதை வந்து ஒட்டிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது 4 சைட்ஸ்லேயுமே வந்துட்டு ஒரு 1 இன்ச்சுக்கு வந்து கேப் இருக்கிற மாதிரி தான் நான் விட்டுருக்கேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு அப்படி வச்சு இந்த மாதிரி 3 ஃபோட்டோஸ் தான் வைக்க முடியுது. அப்படி வச்சா ஒரு சைடில் மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப கேப் இருக்க மாதிரி இருக்குது. அதனால் நான் 4 சைட்ஸுமே ஈக்குவலாக கேப் இருக்கிற மாதிரி நான் விட்டுட்டு நான் வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி ஒட்டிக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரேமு வந்துட்டு எந்தளவுக்கு கரெக்டாக இருக்குதோ அது தகுந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. கேப் விடணுன்றது அவசியம் இல்லை. இப்போ ஃபுல்லாகவே நம்ம வந்து க்ளூ போட்டு ஒட்டியாச்சு.
இப்போ ஒட்டுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும் நம்மளுக்கு எந்த ஃபோட்டோவுமே செட் ஆகலை, அந்த இடத்துல மட்டும் கேப்பாக இருந்துச்சு. என் பையனுக்கு வந்து first time passport size photo வந்துட்டு மெமரியாக இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதையே வந்துட்டு அந்த இடத்துல செட் ஆகும், அதனால் அதையே அந்த இடத்துல வந்து நம்ம ஒட்டிக்கலாம். இப்போ ஒட்டுறதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து நீட்டாக வந்துட்டு கடையில் நம்ம எப்படி வந்துட்டு ஃப்ரேம் வந்து மெர்ஜ் பண்ணி வந்துட்டு ஃபோட்டோஸ் வாங்குவோமோ அதே மாதிரியே நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ ஃபோர் சைட்ஸு மட்டும் நம்மளுக்கு ஒயிட் பேப்பர் அப்படி தெரியுதுங்கிறதுனால உங்களுக்கு அப்படியே விட்டாலும் ஓகேன்னா விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நான் வந்து இந்த மாதிரி கிளிட்டர் ஷீட் வந்துட்டு தான் நான் 4 சைட்ஸ்லையுமே வந்து கட் பண்ணி ஒட்டிக்க போகிறேன். இப்போ அந்த அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு கேப் விட்டுருக்கோமோ அதை மெஷர் பண்ணி நீங்கள் வந்து 4 சைட்ஸுக்கும் வர மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 4 சைட்ஸுக்குமே கட் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் வச்சு பார்த்தா நல்லா இருக்குதான்னு பார்த்துட்ருக்கேன். இப்போ வச்சதுக்கப்புறம் நல்லா தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாகவே வந்துட்டு ஸ்டிக் பண்ணிட்டேன். உங்களுக்கு அப்படியே ப்ளைனாக இருந்தாலும் ஓகே விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் கலர் பேப்பர், இல்லைனா கிளிட்டர் ஷீட் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஒட்டி டெக்கரேட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், வாலில் மாட்டினதுக்கப்புறம் நீட்டாக நம்மளுக்கு வந்துட்டு நம்ம தான் செஞ்சோங்கிற அளவுக்குலாம் இல்லை, நான் கடையில் எப்படி வாங்குறோமோ அதே மாதிரியே இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் இந்த மாதிரி ஒரு காலண்டர் தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிலிண்டருக்கு அடியில் வைக்கிறதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சிலிண்டர் அப்படியே வந்து இந்த மாதிரி டைல்ஸில் நம்ம வச்சோம்னா அந்த சிலிண்டரில் இருக்கிற துரு வந்து அப்படியே அந்த டைல்ஸில் அது எப்படி சர்க்கிளாக இருக்குதோ அதே மாதிரியே சர்க்கிளாக நம்மளுக்கு வந்துடும். இப்படி வைக்கும் போது அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதையும் காலண்டர் எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒயிட் ஷீட்டை வந்து ஃபுல்லாக வந்துட்டு ஒட்டி நான் வந்து கவர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து ஒட்டி கவர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தீர்ந்து போன பவுடர் டப்பா தான் நான் எடுத்திருக்கேன் 4. உங்கள்கிட்ட எந்த மாதிரி டப்பாஸ் இருக்குதோ ஒரே மாதிரி அதை எடுத்துக்கோங்க. இதுதான் எடுக்கணுங்கிறது இல்லை. அதுக்கப்புறம் யூஸ் பண்ணாத இந்த மாதிரி கரண்டிங்க, அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஆங்கர்லாம் இருக்கும் பார்த்திங்களா, உடஞ்சி போய் அந்த மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அந்த கொக்கி அந்த மாதிரி இருக்கிற ஆங்கர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து காலண்டர் பேக் சைடில் திருப்பிட்டு இந்த மாதிரி வந்து சப்போர்ட்டுக்காக ஏதாச்சும் மேலே வெயிட் வச்சா கூட வந்துட்டு இப்படி வந்து சப்போர்ட்டாக இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி பேக் சைடில் இந்த மாதிரி நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். க்ளூ கன் யூஸ் பண்ணி நான் ஒட்டிக்கிறேன், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்றதுக்காக. டக்குன்னு நம்மளுக்கு ஒட்டிக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் அதனால். அதுக்கப்புறம் பவுடர் டப்பாவை நம்ம யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி கார்னரில் வந்துட்டு காலண்டரோட கார்னரில் இந்த மாதிரி ஒட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பவுடர் டப்பா மட்டும் குட்டியாக தான் இருந்துச்சு. அதனால் அதுக்கு கீழே ஃபஸ்ட்டு வந்து விளக்குக்கு வந்து க்ளூ போட்டுட்டு இந்த பவுடர் டப்பாவோட பாட்டம் வந்து ஃபஸ்ட்டு அதில் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் மேல் சைடு நம்ம யூஸ் பண்ணுற சைடில் க்ளூ போட்டு நம்ம ஆல்ரெடி ஒட்டினோம் பார்த்திங்களா அதே மாதிரியே ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஹைட் பார்த்திங்கன்னா நாலுமே ஒரே சைஸ்லேயே நம்ம வந்து கிடச்சிரும். நீங்கள் அந்த விளக்கு தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, வேறு ஏதாச்சும் சின்ன குட்டி டப்பா இருந்துச்சுன்னா கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.
இப்போ வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா வந்துட்டு 2 லேயர் ரேக் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. இப்போ வந்து இது கிச்சனில் வச்சு யூஸ் பண்ண போகிறீங்கன்னா இந்த மாதிரி கீழே அஞ்சரை பெட்டி இல்லை வந்து வேறு ஏதாச்சும் வச்சுட்டு மேலே வந்து உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி வச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாக்ஸஸ்லாம் கூட நம்ம அடியில் மேலே அந்த மாதிரி வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் 2 பார்ட்டிஷனாக. இதை வந்து இப்படி ஸ்டடி டேபிளாக கூட நம்ம வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு கொடுக்கலாம். நம்மளுக்கு வந்து ரைட் பண்ணுறதுக்கும் நல்லாவே வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம அடியில் வந்துட்டு பேஸுக்கு கொடுத்ததுனால நீங்கள் கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இது மாதிரி யூஸ் பண்ணல அப்படிங்கும்போது ரேக்கா யூஸ் பண்ணுறீங்கன்னா இதுக்கு மேலே நம்ம கீழே பவுடர் டப்பா ஒட்டி நம்ம வந்து கொடுத்தோம் பார்த்தீங்களா, அது வந்து இதுக்கு மேலே இன்னொரு இது ஒட்டி ஒரு 3 லேயராக இருக்கும் பார்க்கலாம். இது வந்து நம்ம ஷூ ரேக்கா கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வந்து இது 2 லேயராக இருக்குது. நம்ம இன்னொன்று இதே மாதிரியே மேலே செஞ்சு வச்சோம்னா நம்மளுக்கு வந்து 3 பார்ட்டிஷன் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இன்னும் வந்து நிறையா வந்துட்டு ஷூ செப்பல்ஸ்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்ட் 2, 1 ரெண்டோட வீடியோவுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அதையும் பாருங்கள். அதுவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இது எல்லாருக்குமே தெரிஞ்ச டிப்ஸ் தான், தெரியாதவங்களுக்கு வந்து யூஸ் ஆகட்டும்னு சொல்லிவிட்டு நான் இதுவும் வந்துட்டு டிப்ஸாக சொல்லியிருக்கேன். நம்ம வந்து கிச்சனில் சமைக்கும் போது பார்த்திங்கன்னா பின்னாடி இருக்க டைல்ஸில் நம்மளுக்கு அந்த எண்ணெய் பீஸுக்கு வந்து தெரித்து பட்டுட்டு நம்மளுக்கு வந்து அந்த டைல்ஸ் வந்துட்டு க்ளீன் பண்ணுறது வந்துட்டு ரொம்ப இதாக இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி காலண்டரை வந்து பின்னாடி வந்து லைனாக வந்து ரெண்டு இதில் 3 அந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சாமி படம் இருக்குது அப்படிங்கும்போது பின்னாடி கூட திருப்பி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பீரோவில் வந்து ட்ரெஸ்ஸு அடுக்கி வச்சோம்னா நம்மளுக்கு ஒரு லேயரில் இருக்கிற ட்ரெஸ் எடுக்கும்போது பக்கத்து லேயரில் இருக்கிற ட்ரெஸ்ஸுமே வந்துட்டு அப்படியே கலைஞ்சு இப்போ பாருங்கள், இது இழுக்கும் போது அதுவுமே அப்படியே கூடயே வர மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி சென்டரில் இந்த மாதிரி காலண்டரை வந்து நீளமாக இருக்கிறத நடுவில் ரெண்டாக கட் பண்ணி கூட 2 லேயருக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இழுக்கும் போது அந்த இதுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகாது. இது மட்டும் நம்ம வந்து நீட்டாக எடுத்துக்கலாம்.